அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன் பத்தொன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மேஷம், உற்சாகமான நாள். எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கி வெற்றி உண்டாகும் நாள். முழுவதும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். ரிஷபம், சொல்லிலும் செயலிலும் பொறுமை தேவைப்படும் நாள். குடும்பத்தில் செலவுகள் அதிகரிக்கும். எதிலும் நிதானம் தேவை. மிதுனம், சிறு குழப்பம் ஏற்பட்டாலும் பாதிப்பு இருக்காது. முக்கிய முடிவுகளில் கவனம் தேவை. தேவையற்ற பிரச்சனைகள் ஒன்று ஏற்பட்டு நீங்கும். கடகம், பிற்பகலுக்கு மேல் நன்மைகள் நடைபெறும். செயல்கள் அனுகூலமாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். சிம்மம், காரியங்கள் வெற்றியாகும். பொருள் சேர்க்கைக்கும் வாய்ப்புண்டு. குடும்பத்தில் அந்யோன்யமும் அதிகரிக்கும். மகிழ்ச்சியான நாள். கன்னி, புதிய முயற்சிகளில் கூடுதல் கவனம் தேவை. எதிர்பார்த்த காரியம் தாமதமானாலும் முடிந்துவிடும். ஆரோக்கியத்தில் அக்கறை அவசியம். துலாம், தேவையற்ற செலவுகள் ஏற்படும். பேசும் வார்த்தைகளில் கவனம் தேவை. முக்கிய முடிவுகளில் நிதானம் அவசியம். விருச்சிகம், தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். உறவுகளால் ஆதாயம் உண்டாகும். குடும்பத்தினரின் உடல் நலனில் கவனம் தேவை. திடீர் செலவும் ஏற்படும். தனுசு, குடும்பத்தில் அன்பும் அந்யோன்யமும் உண்டாகும். உறவுகள் மூலம் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். அவர்களின் ஆலோசனை பயன் தரும். மகரம், குழப்பங்கள் நீங்கும். உற்சாகமாக இருப்பீர்கள். உறவினர்களால் மகிழ்ச்சி ஏற்படும். பிற்பகலுக்கு மேல் நன்மை நடைபெறும். கும்பம், குடும்பத்தினர் உங்கள் பேச்சுக்கு முக்கியத்துவம் தருவார்கள். பிற்பகலுக்கு மேல் அனைத்திலும் பொறுமை தேவை. மீனம், அனுகூலம். அனுகூலமான நாள். உறவுகள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். சகோதரர் உதவி கேட்டு வருவார்கள். எதிர்பார்த்த காரியம் வெற்றிகரமாக முடியும். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிமையாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.